Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது kushka வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கிறேன். முக்கால் கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து குக்கரில் வந்து ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 2 பிரியாணி இலை, பட்டை ஒரு சின்ன துண்டு, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் பூ இவ்வளவும் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் வேணும்னா ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் சேர்க்கலை. லைட்டாக அது ஃப்ரை ஆனதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இந்த kushka செய்கிறதுக்கு ரொம்ப அதிகமான பொருட்கள்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வதங்க விடுவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் 1 மினிட் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லியில் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஆல்ரெடி நான் வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இன்னும் காரம் வேணும்னா நம்ம வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
மசாலாலாம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு அதுவும் லைட்டாக கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து 3/4 கிளாஸ் வந்து அரிசி எடுத்துருக்குறோம். அதனால் நான் வந்து 1 கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். 1 கிளாஸ் நம்ம வந்து அரிசி எடுத்துக்கிட்டோன்னா 1.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணணும். அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொதிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கும்போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரைஸ் வந்து உதிரியாக இருக்கும். அதுக்காண்டி லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நமக்கு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து அரிசி நம்ம இப்படி கிண்டி விடும்போது நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து மேலே நல்லா தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து இந்த பதத்தில் நம்ம வந்து குக்கரை வந்து மூடிட்டு சிம்மில் வச்சு விசிலையும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் விசில் வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சு 10 மினிட்ஸ் வச்சுட்டா நமக்கு வந்து kushka வந்து ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து சுவையான நல்லா உதிரியான Plain kushka வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.